வணக்கம். திடீரென நடுநிலைப் பள்ளிக்குள் நுழைந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த நடுநிலைப் பள்ளிக்கு சென்றார் என்பது பற்றியும் அங்கு சென்று என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையால் செயல்படுத்தப்பட்டு வரும் தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழ் சென்னை சோழிங்கநல்லூர் கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் மனம் சம்பந்தப்பட்ட மறுவாழ்வு சேவைகள் வழங்குவதற்காக அமைக்கப்பட்டுள்ள விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை திறந்து வைத்தார். பின்னர் இந்த மறுவாழ்வு மையத்திற்குள் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று சுற்றி பார்த்தார். அப்போது இந்த மறுவாழ்வு சேவை மையத்தில் சேவை பெறுவதற்காக வருகை தந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துரையாடினார். குறிப்பாக அங்கு வந்திருந்த குழந்தைகளிடம் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் பழகினார். மேலும் தான் ஒரு முதலமைச்சர் என்பதை மறந்து அந்த குழந்தைகளோடு குழந்தையாகவே மாறி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறிது நேரம் விளையாடினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பின்னர் இந்த வளாகத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு ஆவின் பாலகம் நடத்துவதற்கான ஆணையினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அண்மையில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் அறுபத்தி ஒன்பது லட்சம் செலவில் புதுப்பிக்கப்பட்ட சோழிங்கநல்லூர் எழில் நகரில் அமைந்துள்ள சென்னை நடுநிலைப்பள்ளிக்கு திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விசிட் அடித்தார். பின்னர் நேராக அங்கிருந்த மழலையர் பிரிவு கட்டிடத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகளோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் விளையாடினார். குறிப்பாக வந்தது முதலமைச்சர் என்று கூட தெரியாமல் அங்கிருந்த குழந்தைகள் மிகவும் சகஜமாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த குழந்தைகளின் அருகில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கீழே தரையில் அமர்ந்து அந்த குழந்தைகளிடம் உரையாடினார். மேலும் அந்த குழந்தைகள் விளையாடுவதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தரையில் அமர்ந்து ரசித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து புறப்படும் முன் அங்கிருந்த குழந்தைகள் அனைவருக்கும் பரிசு பொருட்களை கொடுத்துவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டார். முன்னதாக இன்றைய தினம் சோழிங்கநல்லூர் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அப்போது அங்கிருந்த பொதுமக்களுக்கு கை கொடுத்து நலம் விசாரித்துவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து வந்தார். இன்றைய தினம் சோழிங்கநல்லூர் பகுதிக்கு பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென அங்கிருந்த நடுநிலைப்பள்ளிக்கு சென்று அங்குள்ள மழலையர் பிரிவு கட்டிடத்திற்குள் நுழைந்து அங்கிருந்த குழந்தைகளிடம் சகஜமாகவும் அன்பாகவும் பழகிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.